புஷ்பாக்கா, காலையில பைப்ல தண்ணி வந்துச்சா எப்படிக்கா? தண்ணி எடுக்கவே முடியல பாருங்க. ஆமா கீதா, காலையில இன்னைக்கு பைப்ல நிறைய தண்ணி வந்துச்சு. நானும் பார்த்தேன், ஊர்ல ஒருத்தியரையும் காணல. உன்னையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீயே அனக்கா இல்ல. அந்த நானே வாசு போட்டு தண்ணி எடுத்துட்டேன் பாத்துக்க. என்ன புஷ்பா, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்க கூடாதா? எனக்கு தண்ணி வந்ததே தெரியாது பாத்துக்க. காலையில மீன் கடைக்கு போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்து ஆ சமைக்க கூட என்னால முடியல, ஒரே டயர்டா இருந்து வாங்கிட்டு வந்த மீன் அந்தால ஃப்ரிட்ஜில் போட்டுக்கிட்டு அப்படியே படுத்தது தான். நான் இப்பதான் எழும்புனேன். அப்போ நீங்களும் இன்னைக்கு தண்ணி எடுக்கலையாக்கா? ம் கீதா, உனக்கு தண்ணி வேணாம், என் வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு குடம் எடுத்துக்க. ஆ நான் எல்லா இடத்துலையும் நிரப்பி வச்சிருக்கேன் பார்த்துக்க. ஆ சரிக்கா, எனக்கு மோஸ்ட்லி தேவைப்படாது, தேவைப்பட்டா வந்து எடுக்கிறேன்னாக்கா. ஆமா, காலையிலேயே வீட்டில் இல்லாமல் எங்கே போன கீதா? அதாக்கா, லட்சுமிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட்னு சொன்னாவ இல்லையா, சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போனேன். அப்படியா? எப்படி இருக்கும்? போகும்போது ஒரு வாட்டி என்னையும் கூப்பிட கூடாதா? நானும் வந்திருப்பேன் இல்லையா கீதா? இக்கா, நான் தனியா போயிருந்தேன்னா உங்களை கண்டிப்பா கூப்பிட்டுருப்பேன். ஆக்சுவலா என்ன செல்வா தான் கொண்டு விட்டான் பாத்துக்கோங்க, அதனால தான் உங்களை கூப்பிட முடியலக்கா. செல்வாவா கூட்டிட்டு போனா? ம் சரி சரி. என்ன உமா ஒன்றும் சொல்லலையா? அவ என்னக்கா சொல்லிடுவா, செல்வா என்னோட ஃப்ரெண்டு, நான் செல்வா கூட போறதுக்கு அவ என்னத்த சொல்லிட போறா? அதான் அவனே தைரியமா தான் கூட்டிட்டு போனாக்கா. என்ன ஹாஸ்பிட்டல் போகணும்னா அந்த உமா அங்க ஹாஸ்பிட்டல்ல தான் நின்னா. எங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆயிட்டா. சரி கீதா, அதெல்லாம் இருக்கட்டு, இப்ப லட்சுமி எப்படி இருக்கு? ம் ம் ஒன்றும் இல்லக்கா, அதான் நான் தான் போய் பார்த்தேன் இல்லையா, ஒன்றுமே இல்லை. சின்ன ஒரு வயிறு வலிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி ஊரையே கதி கலங்க வச்ச மாதிரி வச்சுட்டாளுவ. அப்படியாக இப்படியாகனே ஆ உன்னை என்னெல்லாம் போய் சொல்லியாவக்கா? அப்படியா? ஒன்றும் இல்லையா? ஏதோ பெரிய சீரியஸா இருக்குங்கிறாங்க, காப்பாத்துறதே கஷ்டங்கிட்டாங்க. ஆ அப்போ ஒண்ணுமே செய்யலையா அவளுக்கு? நான் போறேன், குளுக்கோஸ் கூட போடலக்கா, எல்லாம் முடிஞ்சிருக்கும் போல. நீட்டாக கிடந்து உறங்கிட்டு கிடந்து. நான் வந்து லைட்டா எப்படி உடம்பு பரவாயில்லையேன்னு கேட்டேன். ஆ நான் நல்லா தானே இருக்கேன்னு சொல்லிச்சு. நான் அந்த உடனே வந்துட்டேன். ஓ அப்படியா?
அவங்கெல்லாம் கிளம்பி ஹாஸ்பிட்டலில் போய் கொஞ்ச நேரம் கழிச்சு பூங்குடிக்கு வீட்டிலேருந்து வந்திருந்தா பத்துக்க. அவங்க அம்மா அப்பா அந்த லட்சுமிக்கு சொந்தக்காரத்தில் ஒரு குட்டி உண்டு தெரியுமா, அந்த பையனை கல்யாணம் பண்ணிச்சு தெரியுமா, எல்லாருமே வந்திருக்காவ. அப்படியா? அவையெல்லாம் ஏன் திடீர்னு வந்திருக்காவ்ளோ? என்னன்னு தெரியல, நம்மகிட்ட என்ன சொல்லவா செய்வாளுவ. எல்லாரும் வந்ததை பார்த்தேன். என்னக்கா என்ன இந்த பக்கத்துல ஓடி போன மாதிரி இருக்கு? ஆமா ஆமா ஃபாத்திமா, மற்ற லட்சுமி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாலாமே, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு போறேன். ஏன்க்கா அதான் அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல, அவங்க நல்லா தான் இருக்காங்க. ம் ம் சின்ன விஷயத்த பெருசா ஊதிட்டாளுவ. ஆமா ஆமா, அவங்க ஒண்ணுனா ஒன்பதுன்னு தானே சொல்லுவாளுவ. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். நீங்க வர்றீங்களா எப்படி? நீங்க முன்ன போங்கக்கா, நாங்க வரோம். சரி பின்ன போறேன். என்ன லட்சுமி ஆஸ்பத்திரியில் அட்மிட்னு சொன்னோடனே இந்த கிழவி தான் ஒன்று ஒன்பதா அங்கேயும் இங்கேயும் ஊதிட்டு திரிஞ்சு, இப்போ என்ன நல்ல பிள்ளை மாதிரி முதல் ஆளாக பார்க்க போகுது? என்னன்னே தெரியல, அது அப்படிதானே போட்டு போட்டு. லட்சுமி காப்பி ஏதாவது போட்டு தரட்டா லட்சுமி? ஏதாவது குடிக்கிறியா எப்படி? மாத்திரை எல்லாம் போடணும் இல்லையா? ஐயே பரவாயில்ல ராணி அக்கா, அதெல்லாம் இனி நான் பார்த்துக்கிட்டேன். என் கூட நீங்கள் வந்ததே பெரிய உதவிக்கா. நீங்கள் கிளம்புங்கக்கா, நான் இனி பார்த்துக்கலாம். ஆ நான் கிளம்பலாம். இங்கே பாரு, இப்போதான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்லாம இருக்கா. இனி மாடாவுக்கே பால் கறக்க போகிறேன், கோழியை பார்க்க போறேன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடாமல் கொஞ்சம் ரெஸ்ட் எடு சரியா? ஆ சரிக்கா. ஏதாவது காப்பி ஏதாவது போட்டு தரட்டாமா? ஏதாவது வேணும்னா சொல்லு. ஐயோ ஒன்றும் இல்லை ராணி அக்கா, நான் பார்த்துக்கிடலாம். எம்மா எப்பம்மா வந்திய? நான் இப்போதான் மக்களே வந்தேன். அம்மா நீ எங்கே போயிருந்தா? ராதிகா அண்ணியும் அந்த அண்ணனுமா வந்திருந்தாங்கம்மா, அதான் காஃபி எல்லாம் போட்டு கொடுத்தேன். இப்பதான் ராணியத்தை விட்டு போனாங்க. என்னம்மாக்கா சொல்லியா? ரெண்டு பேருமா வந்திருந்தாவ? இல்லம்மா, பூங்குடி அக்காவோட அம்மா அப்பா எல்லாம் வந்திருந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து தான் அவங்களும் வந்திருந்தாங்க. அப்படியா? ஐயே அம்மையை கேட்டாவலாமாக்கா, ஏதாவது வச்சு கொடுத்தியா எப்படி? ஆமாம்மா, காஃபி போட்டு கொடுத்தேன். வீட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்தில்லையா, அதையுமா கொடுத்தேன். அவங்க வேண்டான்னு சொன்னாங்க, நான் கொடுத்தேம்மா. ஆ சரி மக்களே. ராணியக்கா நீங்க போங்க ராணியக்கா, உங்க அண்ணா அண்ணி எல்லாம் வந்திருக்காவளா இல்லையா, நீங்களும் போங்கக்கா. ஆ சரி லட்சுமி, இந்த பிள்ளை என்ன சமைச்சு கொடுத்து எடுத்துன்னு ஒன்றும் தெரியல பார்த்துக்க. சரி நான் போறேன் லட்சுமி, ஏதாவது உண்டனா எனக்கு ஒரு ஃபோன் அடி, நான் உடனே வாரேன் சரியா? சரிக்கா நான் பாத்துக்கலாம், நீங்க போங்க. எதனால ஃபோன் பண்ண லட்சுமி, நான் வாரேன். சரிக்கா சரி. அத்தையும் கூட வந்திருந்தாளாமக்கா? அத்தை வரலம்மா, அண்ணியும் அண்ணாவும் மட்டும்தான் வந்திருந்தாவ. ம் சரிம்மா சரி சரி. சின்ன பொண்ணு ராணியை கிளவிட்டு வரியானா? ம் செம்ம சாப்பாடா இருக்கும், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போனா வா.
வாங்கக்கா, எனக்கே பயமா இருக்கு. வீட்டில் போனால் என் மாமியார் என்ன ஆட்டம் ஆட போகுதோ. வீட்டுக்கு போகணும்னு நினச்சாலே அடி வயிறு கலக்குது தெரியுமா? ஆ, இதில் வேற லட்சுமி அக்காளுக்கு சீரியஸாக இருக்குன்னு என் மாமியார்ட்ட சண்டை போட்டுட்டு வேற வந்தேன். ம், இப்போ என்ன பண்ணதுக்கு?
எப்படியும் திட்டு வாங்கணும் அடி வாங்கணும்னு முடிவாவியாச்சு இல்லையா? வாண திருப்தியா சாப்பிட்டுட்டே போயிடலாம் இல்லையா?
நாலு முடி எனக்கு வர ஆத்திரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரமா சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுனே இருங்க.
என்ன இழுவ, நீ வரியா எப்படி? நானே என் வீட்டுக்காரன் மேல செம கடுப்புல இருக்கேன். என்ன கூட்டிட்டு போக்கு சொன்னா கூட்டிட்டு போக மாட்டான். ஆனா கீதாவை பைக்ல ஏத்திக்கிட்டு திரியாங்கிற ஆத்திரத்துல இருக்கேன். நீங்க வேற என்ன சும்மா இருங்க சோதிக்காம. வான ராணிய கலவிட்டு தானே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நாலு முடி வர ஆத்திரத்துக்கு வாங்கி கட்டிட்டாதுங்க பார்த்துடுங்க. ம் ம்
ஓவரா பேசாத சின்ன பொண்ணு. ம் உன் மாமியார் மேல உள்ள கோவத்தை எதுக்கு நான் என் மேல காட்டிக்கிட்டு இருக்க? உன் மாமியார் உனக்கு சண்டை வருதுன்னா நான் என்ன பண்ணேன்? சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னது ஒரு குற்றமா?
அது இல்லை வசந்தி அக்கா, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்கு. என் மாமியார் என்ன சொல்ல போகுதோ அது சொல்ல போகுதோன்னு. எப்படியும் அது வீட்டிலேருந்து வந்தோடனேயே சண்டையை ஆரம்பிச்சு இப்போ வேற என் வீட்டுக்காரர்கிட்ட என்னெல்லாம் சொல்லி கொடுத்தோம் எடுத்தோன்னு தெரியல. வாங்கலாம், என்னை என் வீடோட கொண்டு விட்டுட்டு போங்களாம்.
ஆனா அப்புறம் என்கிட்ட மட்டும் வீரப்பா வீர வசனம் எல்லாம் பேச தெரியுது இல்லையா? போ தனியா போ. உன் மாமியார் தானே, நீ போய் பேசி சமாளி.
ஏக்கா வாங்கக்கா, ஏக்கா வாங்கலாம்க்கா. இப்போ ராணி அக்காளையோ லட்சுமி அக்காளையோ கூப்பிடலான்னா ராணி அக்காளை வீட்டில் சொந்தக்காரே வந்துருக்காவ, லட்சுமி அக்காளு வேற உடம்பு சரியில்லை. ஏக்கா வாங்கக்கா.
நான் உன்னை வர மாட்டேன் போ. உனக்கு உன் மாமியாரை சமாளிக்கிறது பெரிய விஷயம்னா எனக்கு என் மாமியாரை சமாளிக்கிறது அதை விட பெரிய விஷயம். ம் ம் வா, நான் போறேன். வரியா இழுவ? ஆ வர்றேன் வர்றேன். சாரி சின்ன பொண்ணு, நீ கூப்பிட்டு நான் கண்டிப்பாக வந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு என்னால் முடியாது. ஏன்னா என் வீட்டுக்காரனை எனக்கு கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு சின்ன பொண்ணு. அதனால தான் தப்பாக எடுத்துக்காத.
சரி உமா, அப்போ நீ ஏன் கிளம்பு.
நீ சாதா எப்படி வீட்டுக்குள்ளே போவியோ அதே பாணியில் வீட்டுக்குள்ளே போ. அப்புறம் உனக்கே சமாளிக்கிற தைரியம் வந்துடும் சின்ன பொண்ணு.
ம் சரி உமா.
ஏக்கா, நம்ம வீட்டில் உள்ளதை எப்படி போய் நீ சமாளிக்க? அதை தான் தெரியாம போறீங்க. வா, ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். ம் ம் இவ எல்லாரையும் பார்த்து பயந்தா வாழ்க்கை ஃபுல்லாக பயந்துட்டே தான் இருக்க முடியும். வா. ஆமா, அது என்னமோ சரிதான். ம் போவோம், எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு பார்ப்போம். காலையில ஒரு வேலை வீட்டுல செய்யல. எட்டே காலுக்கு வீட்டுல இருந்து போனவால மணிய வரு ரெண்டாவது, இன்னும் உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரல. என்னதான் நினைச்சிட்டு இருக்காவா?
ஏம்மா, ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது பார்க்க கூடாதாம்மா?
ஃபோன் பண்ணி பார்க்கணுமா? நான் ஏம்ல ஃபோன் பண்ணி பார்க்கணும்? போறவ என்கிட்ட சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா போனா அவுத்தடிச்ச காலை மாதிரி அவ வாட்டுக்கு தானே அவ போனா. நான் ஏன் அவளுக்கு ஃபோன் பண்ணணும்? எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணனே அவசியமே கிடையாது.
ஐயோ கடவுளே, பட்டிமன்றம் தொடங்கியாச்சு. ம் எப்படி போய் அட்டண்டன்ஸை போடுறதுக்கு? ம் மாட்டணும். சின்ன பொண்ணு நீ தீந்தா.
ஏம்மா, அவ லட்சுமி அக்காளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதால போய் இருப்பாம்மா. மற்றபடி அவ போகக்கூடிய ஆள் கிடையாது.
பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரருக்கு நம்ம மேல நல்லா பாசம்தான். நமக்கு சாதகமா பேசியாரே. ம்
என்னல உன் பொண்டாட்டிக்கு என்ன சர்டிபிகேட்டா குடிக்கியா? நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டனால ஆ? எல்லாம் நீ வச்சு குடிக்க இழக்கந்தால அவ அவளுக்கு பாட்டுக்கு போயிட்டு தெரியா? ஆ, ஃபர்ஸ்ட் ஒன்ன கொடுக்கணும்ல, உன்னை கொடுக்குற குடல அவ திருந்துவா.
என்ன கலவி ஓவரா தான் சாட்டுது. பாவம் என் வீட்டுக்காரைய எனக்காக திட்டு வாங்கியவ.
ஏம்மா, ம் இவ்வளோ நேரம் வராம இருக்க மாட்டாமா? நீங்க ரூம்ல ஏதாவது பார்த்தீங்களா எப்படி?
நம்மளே கீழே போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுடலாமா எப்படி? ம்
என்னல வர்க்கீஸு, நான் உன்கிட்ட தமிழ்ல தானே பேசிட்டு இருக்கேன். நான் பேசுறது உனக்கு கொஞ்சமும் புரியலையா? என் கண்ணு முன்னாடி தான் கிளம்பி போனான்னு சொல்லி ரூம்ல பாத்தியான்னு கேக்கியா?
இல்லம்மா, அவ ஒருவேளை கிளம்பி போற மாதிரி போயிட்டு ரெண்டாவது வீட்டுக்குள்ளேயும் வந்திருப்பா. ஆ, ஒருவேளை அவ ஹாஸ்பிட்டலுக்கு போகாம கூட இருந்திருக்கலாமா? நீங்க ரூம்ல ஏதாவது பார்த்தீங்களா?
நான் ஒருத்தியிலையும் தேடல. என் முன்னாடி கண்ணு மேல போறவள நான் எப்படி ரூம்ல போய் பாக்குறதுக்கு? ஆ?
பாவம் என் வீட்டுக்காரைய. ம்
ஒருவேளை ரூம்ல மேல இருப்பாமா. வாங்க போய் பார்ப்போம்.
சூப்பரு, என் வீட்டுக்காரையிலே எனக்கு ரூட்டு போட்டு குடிக்கவ. சின்ன பொண்ணு அப்படியே படுத்துரு.
நான் இவ்வளோ தூரம் சொல்லியா நீ உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போவல நீ எல்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்ப நான் பார்த்தேன் என்ன, நான் என்ன குருடியா?
அது இல்லம்மா, நீங்க கவனிக்காத நேரம் அவ பின்னாடி வாசல் வழியா கூட வந்திருப்பா. அவ வீட்டுல தாம்மா இருப்பா. பாருங்கம்மா, எனக்கு எத்தனை வாட்டி சொன்னேன்.
ம், இவ எப்ப வீட்டுக்குள்ள வந்தா? உறங்கிட்டு கிடக்கியா?
சொன்னேன் இல்லையாம்மா, அவ வீட்டுல தான் இருப்பானே. நீங்க தான் ஒழுங்கா பாத்துருக்காம அவளை திட்டிகிட்டே இருக்கிறிய.
அது இல்ல மக்கா, காலையில ஏன் முன்னாடி அவ கிளம்பி போனா.
அவளையே எழுப்பி கேட்போம்.
வேண்டாம், அவளை உன்னை எழுப்பண்டான். எப்படியும் எழுப்புனா அவ கட்டுற மாதிரி கதை கதையா சொல்லதான் போறா. அதுக்கு அவ உறங்கியே எழும்பட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
கண்டிப்பா அவ போயிருக்க மாட்டாமா. ஏன்னா நான் அவகிட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன், எங்க அம்மையெல்லாம் மதிச்சு நடானி, அதனால அவ போயிருக்க மாட்டா.
போதும் போதும், பொண்டாட்டிக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது போதும். போ போய் வேற வெட்டி இருந்தா ஏதாவது பாரு போ.
ம் சரிம்மா.
ம், அவ்வளோ நேரமும் நம்ம வாசல்ல தான் இருந்தோம். இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? ம், ஆச்சரியமா இருக்கே. நம்மளை தாண்டி எப்படி வீட்டுக்குள்ள வந்தான்னு தெரியலையே. கண்டுபிடிக்கிறேன்டி, கண்டுபிடிக்கிறேன். இன்னைக்கு தப்பிச்சிட்டியா? கண்டுபிடிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.